நுணாம்பட்டையை பிரித்து தண்ணியில் போட்டு இதையும் போட்டு கொதிக்க விடுவாங்க.
ஆ ஆ
கொதிக்க விட்டால் இதிலிருந்து காவி கலரில் சாயம் வரும்.
சரி. ஆ
ம்.
ஆ
இந்த சாயம் வந்து இந்த துணியில் போட்டு காவி கலராக மாறிடும்.
ம்.
இந்த காவி கலர் துணியை கட்டினா காய்ச்சல் வராது. ரெண்டாவது, காட்டு பக்கம் போகிறவங்க விரித்து படுத்தாங்கன்னா அது மேலே பூச்சிகள் அண்டாது.
அடி
அதனால் சித்தர்கள் வந்து அந்த காலத்து முன்னோர்கள் வந்து காவி துணியை கட்டினாங்க.
ம்.
அப்போ இதை ச எப்போவுமே இந்த மாதிரி இந்த காவியை பயன்படுத்தினா நல்லதுன்றதுக்காக ஆன்மீகத்துக்கு பயன்படுத்தினாங்க.
சூப்பர். ஆ
கோயிலுக்கு வர்றதுக்கு செவுத்துக்கு அடிக்கிறது,
ம்.
ம்.
காவி அடிக்கிறது.
சரி.
சும்மா உட்காந்துக்கிற சொல்கிறான் சார்.
இன்னைக்கு வந்து க
ம்.
சார் நீ இந்த மரத்துக்கு கீழே
ஆன்மீகனாலே காவின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம்ல.
ம்.
ம்.
கொஞ்ச நேரம் உட்காந்துருங்கிறா சார்,
ஆமாம்,
ம்.
பெரிய விசேஷமாக இல்லை.
நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் முறிச்சிடும்.
நீங்கள் கொஞ்ச நேரம் இப்போ நம்மளுக்கு இந்த வாய்ப்பு சும்மா பார்க்கறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு வந்திருக்கு.
ம். ம். மா இலை மாரி தெரியுது பார்க்க.
ஆமாம், இது பழம் வந்து கருப்பு கலரில் இருக்கும்.
ஒரு சேரை போட்டு நாங்கள் உட்காந்துக்கிட்டு
ம்.
இந்த இந்த மாதிரி இதுதான் இது
பேர் என்ன சார்
ஆ.
காய்,
மரத்து பேரு?
ஆ.
நுணா மரம்.
குணா குணா அந்த குறா குறா மரம் சுறா தானே சார்?
சீத்தாப்பழம் காய் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து இல்லை நுணாம்பழம்,
குறா
நுணாம் நுணாம்பழம்.
நுணாம்பழம்.
ம்.
அதாவது மஞ்சள் மஞ்சாத்தின்னு சொல்லுவாங்க.
ஆ.
வட்டார வழி மாறும்.
அதான், அதான், அதான். ஒவ்வொரு
மதுரை பக்கம் ஒரு மாதிரி பேசலாம்.
ஒரு ஊர் பேர் மாற்றிருப்பாங்க.
ஆமாம் சார், இந்த தலைவலி கூட இந்த சுடுதண்ணியில் ஆவி பிடிக்கணும்னு சொல்லுவாங்க.
வழக்கு எல்லா பொருள் மூலிகைக்குமே வட்டார மொழி மாறும்.
ஆவி பிடிக்கிறதுக்காக சொல்லுவாங்க.
வட்டார மொழி மாறும்.
ம்.
இந்த மரங்களோட அருமை தெரிஞ்சனால்தான்
அது வேற சார். நீங்க சொல்றது நொச்சின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது நொச்சி வேற.
ஆ, அது
அது வேற.
நொச்சி வேற, அது எல்லா
சார்.
ஆமாம்,
இடத்துலையும் காமனாக எல்லா இடத்துலையும் கேட்குது.
நொச்சி. ம்.
இது என்ன ம மரத்தோட முனா.
இது பேர் என்ன சார்? நுணா நுணாம்.
இந்த
ம்.
ஆ நுணா மரம்.
மரத்தோட மஞ்சள் நத்தின்னு சில சில இடத்துல சொல்லுவாங்க,
ம். ஆ, மஞ்சள் நெத்தி. ஆ, அதுதான்
ஆமா. மஞ்ச நெத்தின்னு நம்ம கேள்விப்பட்டுருக்கேன்.
சில இடத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ, அதான்
அதுதான் மஞ்சள் நெத்தி. நம்ம மச்சமுனி கோயில் அந்த மேலே திருப்பரங்குன்றம் மலை போகிற வழியில் இந்த மரம் இருக்குது.
ஓ! ஆ.
ஆஹா.
அதான் வட்டார வழக்கில் மாறிடும்.
அது ஒத்த தலைவலிக்கு ரொம்ப வீட்டில் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒருத்தர் சொன்னார். அப்புறம் அங்கே போயிட்டு அந்த இலைய பண்ணோம், அந்த ஒத்த தலை நின்றுச்சு.
ம். ஆ.
ஊமத்தம்பூ, இது ஊமத்தங்காய்.
தலைவலிக்கு ஐயா மருந்து சொல்ட்டாரே நேத்து.
ஆ.
ம்.
ஊமத்தங்காய் பல்வலிக்கு எப்படியோ பட்டதெல்லாம் சரியாகும்.
ம்.
நிறைய அற்புதமான சிவனுக்கு இதுதான் வைப்பாங்க.
ஊமத்தம்
சிவனுக்கு இதுதான் இது.
ஊமத்தங்காய்.
ஊமத்தம் காய் அது.
ஆமாம் சார்,
ஆமாம்,
ம்.
இது அதை கட்டி மாலையாகவும் போடுவாங்க.
ஊமத்தம் பூ, பூ வெடிச்சிருக்கு.
ம்.
ஆ, ஊமத்தங்காய்.
ஆமாம், அற்புதமானதுங்க மூலிகை.
மூலிகை சார் அது.
இந்த காயை வந்து பறித்து பல்வலிக்காக பயன்படுத்துவாங்க.
இது எல்லாமே மூலிகையா இருக்கே!
ஆமாம், ஃபுல்லாகவே அதான்.
எப்படி?
இங்கே மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு இன்னைக்கு ரோட்டு ஓரம் இருக்கிற அத்தனையுமே நம்ம வீட்டு ஓரம் டிச்சு ஓரம்லாம் இருக்கிறதுலாம் மூலிகை தான்.
ஆ. ம்ஹ்ம்.
நமக்கு அதோடைய பயன்பாடு தெரியாது.
அது மாரி இந்த குப்பை மேனின்னு ரொம்ப நல்லதுன்னு
ம், ஆமாம்.
அதான் வரும்போது காட்டணும் இருந்தது.
ஆ.
அது ஸ்கின் சம்மந்தப்பட்டது எல்லாமே சரி பண்ணும்.
ஆ.
இதோ லங்ஸில் எப்படியோ பட்டதாலும் இந்த குப்பைமேனி சரி பண்ணும்.
இது பேர் குப்பை மேனி.
குப்பைமேனிங்க அது நல்லா இதாக இருக்கிறது அதுதான்.
ஓ, எதுங்க அந்த சென்ட்ரல்?
பச்சையாக இருக்குது பாருங்கள். ஆ, சென்டரில் நல்லா பழுக்கு, அது
ஆ,
மார்க்கெட்டுக்கு கொண்டு போவீங்களா அத?
குப்பைமேனி.
ஆமாம், இங்கே வந்து
இந்த குப்பை மேனி.
ரத்தத்தை சுத்தம் பண்ணிடும்.
வயலில் விட்டு போக மாட்டாங்களே.
ம்.
தோல் வியாதி எப்படியோ படுத்தாலும் சரி பண்ணும்.
ம்.
இதில் சூப் போட்டு சாப்பிட்லாம்.
ம்.
இதில் சூப் போட்டு சாப்பிட்டா ரெண்டு கிலோ மட்டன் சாப்பிட்றது சமம்.
இது எத்தன கிலோ இது?
ஒரு கிலோ வரும்.
ஒரு கிலோ. எவ்வளவு இது? ஒரு கிலோ?
நூறுரூவா.
கிலோ நூறுரூவா.
நூறு ரூபா உங்கட்ட எடுப்பாங்க.
அங்கே நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா தாண்டி போயிடும்.
அது வியாபாரி ஆகும்போது இப்போ
ம், அந்த டைமில் அங்கே
அங்கே கொடைக்கானல்.
பெட்ரோல் செலவு, வண்டி செலவு, ஆள் செலவுன்னு மாறிக்கிட்டே போகும்.
டிமாண்டை பொறுத்து இருக்கு. அங்கே
இவங்ககிட்ட இருந்து நூறு ரூபா வாங்கி
இது வந்து சேலம் மார்க்கெட்டில் விற்றுருவீங்களா?
போன வாரத்தில் இரநூறுவா முந்நூறுவான்னு விற்றுது.
சேலம் மார்க்கெட்டில் விற்றுருவீங்களா?
ஆ.
ஆ, எப்பயாவது இந்த
அப்படியே குறைஞ்சிருக்கு.
நம்ம ஊர் மதுரையில் இருக்குல்ல சார்,
ம்.
சீசனுக்கு வரும்போது இவங்களுக்கு கொஞ்சம் விலை கிடைக்குங்க.
இந்த பக்கம் சேலம், நம்ம ஊரில் மதுரை தான்.
ம்.
பெரும்பாலும் வியாபாரிகளுக்கு தான் லாபமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதில் தான் கிடையாது.
ஓ!
இவங்களுக்கு லாபம்.
ஆ சேர்த்து அதை
இவங்க அந்த ஒரு கிலோ கொண்டுட்டு போயி அங்க போ முடியாதுன்னு.
விலை வந்து எப்பயுமே ஒரே மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்களா?
ஆஹா,
இல்லை, விலை குறைஞ்சி வரும்.
ஏற்ற இறக்கம்.
இருபது ரூபா
ஆ
முகூர்த்த நேரத்தில் கூடி வரும்.
ஆமாம்.
இந்த பனி காலத்தில் பூலாம் கருகி போகுது பாருங்க,
பூரா உலகமே
ம்
அப்போ பூக்கு ரேட் நல்லா இருக்கும்.
அப்போ விலை பூரா உலகமே இது.
சரி சரி. அப்போ வியாபாரிகளுக்கு தான் லாபம்.
ஆமாம்.
சரி சரி
எப்பவுமே இடைத்தரகருக்கு தான் லாபம்.
ஆ.
இது உங்கள் தோட்டமா?
சரிங்க, நன்றி.
எங்களுக்கு.
எல்லா விஷயத்தையும்
இங்கே பெரும்பாலும் இந்த அரளிப்பூ தான் போடுறாங்க இல்லையா?
அம்மன் பச்சரிசி.